ராமேசுவரத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு ராமேசுவரத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அக்னி தீர்த்த கடலில் நீராடி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரம் ராமநாத சுவாமி கோவில் இந்துக்களின் புனித ஸ்தலமாகவும் தீர்த்த மூர்த்தி ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இதனால் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து அக்னி தீர்த்த கடலில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து ராமநாத சுவாமி கோவிலில் வழிபாடு நடத்திச் செல்வது வழக்கம். இந்த நிலையில் இன்று தை அமாவாசையை ஒட்டி அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான வாகனங்களில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ராமேஸ்வரம் வருகை தந்தனர். அக்னி தீர்த்த கடலில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து புனித நீராடினர். இதன் பின்னர் ராமநாத சுவாமி கோவிலுக்குள் உள்ள இருபத்தி இரண்டு தீர்த்த கிணறுகளில் நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். அதிக அளவில் பக்தர்கள் வருகை தந்ததால் மாவட்ட காவல்துறை சார்பில் எட்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சொல்லுங்கய்யா, மேன்மை கொள் சைவ நீதி.
அர்ச்சனை வாங்கிக்கங்கண்ணே, அர்ச்சனை மோட்ச விளக்கு கூட கூட தேங்காய் பழம்.